ஆந்திராவில் பறவை காய்ச்சல் நோய் தாக்கம் அதிகரிப்பு. நாமக்கல்லில் பறவை காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் தீவிரம். அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட இந்தியர்களுக்கு சொந்த நாட்டிலும் அவமரியாதை. கைதிகள் போல ஹரியானா போலீசார் அழைத்துச் சென்றதாக புகார். கேரள மாநிலம் திருச்சூரில் வங்கிக்குள் நுழைந்து இரண்டரை நிமிடங்களில் பதினைந்து லட்சம் ரூபாய் திருடிய கொள்ளையன். வங்கி ஊழியர்களை மிரட்டி பணத்தை பறித்துச் சென்ற நபரின் சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. மும்மொழிக் கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டுக்கு நிதி கிடையாதா? ஒன்றிய கல்வி அமைச்சரின் பிளாக்மெயிலை தமிழர்கள் பொறுத்துக் கொள்ள மாட்டார்கள் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம். ஊராட்சிகளில் திட்டங்களை செயல்படுத்துவதில் நாட்டிலேயே தமிழ்நாடு முதலிடம். ஒன்றிய அரசின் ஊராட்சிகளின் அதிகார பகிர்வு குறியீடு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தகவல். மணிப்பூரில் கஞ்சா பயிரிடப்பட்டிருந்த வயல்கள் அழிப்பு. குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் ராணுவம் நடவடிக்கை. நிதி உரிமையை கேட்டால் இந்தியை ஏற்க வேண்டும் என்று தமிழ்நாட்டை மிரட்டுவதா? ஒன்றிய கல்வி அமைச்சருக்கு துணை முதலமைச்சர் Udhayanidhi Stalin கண்டனம். டெல்லி ரயில் நிலைய கூட்ட நெரிசல் விபத்து குறித்து உயர்மட்ட குழு விசாரணை நடத்த ரயில்வே துறை உத்தரவு. அறிவிக்கப்பட்ட நடைமேடைக்கு பதிலாக வேறு நடைமேடையில் ரயில் நிறுத்தப்பட்டதால் நெரிசல் என தகவல். டெல்லி ரயில் நிலையத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி பதினெட்டு பேர் பலியானதற்கு ரயில்வே துறையின் நிர்வாக தோல்வியே காரணம். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்க தவறிய ஒன்றிய பாஜக அரசுக்கு கண்டனம். கனிமொழி எம்பி தலைமையில் ராமேஸ்வரத்தில் திமுக மாபெரும் ஆர்ப்பாட்டம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் தமிழ்நாடு தீப்பெட்டி தொழிலின் நூற்றாண்டு விழா. அரசு சார்பில் அமைச்சர்கள் K K S S R Ramachandran, Thangam Thennarasu பங்கேற்பு. தீப்பெட்டி தொழிலாளர்களுக்கு திமுக எப்போதும் துணை நிற்கும் என்று உறுதி. சென்னையில் நடைபெற்ற ஆசிய ட்ரையத்லான் கோப்பைக்கான போட்டி. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்கள் வழங்கி பாராட்டு. அமெரிக்க மாகாணங்களில் சூறைக்காற்றுடன் கொட்டி தீர்த்த கனமழை. சாலைகளில் வெள்ளப்பெருக்கு. தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்ட வாகனங்கள்.